ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். 24/8/1974 சனிக்கிழமை. போதனை எண் 17. விஷய ரூபமாகும் போதுதான் மனம் என்ற பெயர் பெறுகிறது. விஷயாகார விருத்தி, அகண்டாகார விருத்தி என மனோநிலை இருவிதம். அகண்டாகார விருத்தி என்றால் ரஜஸ் தமோ குணங்கள் முற்றிலும் அடங்க சத்துவகுணம் மிக மேலோங்கி இருக்கும் சாதனா மனோநிலை. முக்குணங்களும் முக்தியில்தான் நசிக்கின்றன, மற்ற நிலைகளில் நசிப்பதில்லை. அடங்கி வேண்டுமானால் இருக்கும். மாயை முக்குணங்களால் ஆகியது. ஈஸ்வரனுக்கும் முக்குணங்கள் உண்டு, அவை அவனுக்கு அதீனமானவை. ஓம் தத் சத். 24/8/1974 சனிக்கிழமை. போதனை எண் 17. விஷய ரூபமாகும் போதுதான் மனம் என்ற பெயர் பெறுகிறது. விஷயாகார விருத்தி, அகண்டாகார விருத்தி என மனோநிலை இருவிதம். அகண்டாகார விருத்தி என்றால் ரஜஸ் தமோ குணங்கள் முற்றிலும் அடங்க சத்துவகுணம் மிக மேலோங்கி இருக்கும் சாதனா மனோநிலை. முக்குணங்களும் முக்தியில்தான் நசிக்கின்றன, மற்ற நிலைகளில் நசிப்பதில்லை. அடங்கி வேண்டுமானால் இருக்கும். மாயை முக்குணங்களால் ஆகியது. ஈஸ்வரனுக்கும் முக்குணங்கள் உண்டு, அவை அவனுக்கு அதீனமானவை. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.